ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் நம்ம நூற்றுக்கு நூறு ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக தமிழை அவுட் சோர்ஸ் புக்ஸ் நோட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து படித்து தான் ஆகணும். அந்த வழியில் தமிழ் மரபு அப்படிங்கிற புக்கில் இருந்து இந்த சோர்ஸ் எடுத்து இது வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸாமுக்கு வர வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ நல்லா பாருங்கள். அக்ரிணை பொருட்களில் ஆண்பால் பெண்பால் பெயர்கள். முதல்ல இந்த அக்ரிணை பொருட்களில் ஆண்பால் பெண்பால் பெயர்கள் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. அப்படி தான் இந்த தமிழ் மரபு புக்கில் கொடுத்துருக்காங்க. அக்ரிணை பெயர்களில் ஆண்பால் பெண்பால் விகுதிகள் இல்லை. இது கூற்றில் கொடுத்து நமக்கு கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, ஆண்பால் பெண்பால் விகுதிகள் இல்லை. இருந்தாலும் மிருகத்துக்கு சில பெயர்கள் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். ஆண்பால் பெயர்கள் எந்தெந்த விலங்குகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டேட்டா, எக்ஸாமில் கேட்பாங்க. கடுவன் அப்படிங்கிற பேர் குரங்குக்கும் பூனைக்கும் இருக்குது. இதை நான் எப்படி ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னா, காட்டுக்குள்ளே குபு குபுன்னு தீ எரியுது, காட்டுக்குள்ளே குபு குபுன்னு தீ எரியுது அப்படின்னு நான் வச்சுருக்கிறேன். குபு குரங்குக்கு ஃபஸ்ட் லெட்டர், பூனைக்கு பூ ஃபஸ்ட் லெட்டர், காடு கடு பார்த்துக்கோங்க. மா அப்படின்னா பெரிய அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குது. பெரிய விலங்குனா அது யானை தான். ஸோ நான் யானை எடுத்துக்கிட்டேன். அடுத்து பன்றி குதிரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய அப்படின்னா யானை, அதை தொடர்ந்து பன்றி வருது, அதை தொடர்ந்து குதிரை வருது. அடுத்து ஒருத்தல். இந்த சின்ன ரூ போட்டோம்னா இது ஒரு ஆண் விலங்கு குறிக்கிற ரூ தான். ஸோ இதுக்கு என்னென்ன வருதுன்னா கரடி, மான், யானை, எருமை, பன்றி, புலி, மறை, இதெல்லாம் இந்த ஒருத்தலுக்கு வருது. அந்த ஒருத்தலுக்கு பெரிய ரூ போட்டோன்னா அங்கே ஒருத்தல் தண்டித்தல் அப்படின்னு பொருள்படும். அடுத்து போத்து. போத்து அப்படிங்கிறது மரக்கிளையும் குறிக்கும், ஆனால் ஆண் விலங்கையும் குறிக்கும். அதுக்கு என்னென்ன விலங்குனா மறை, பசு, புலி, பூனை. மறை அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, மான் தான். ஸோ எடுத்துக்கோங்க. அடுத்து கலை. கலைனா முசு, மான் ரெண்டுத்தையும் குறிக்குது. முசு அப்படின்னா கருங்குரங்கு அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து களிறு எது எதுக்கெல்லாம் வருது அப்படின்னா, களிறு யானை நமக்கு தெரியும். சுறவு, பன்றி இது ரெண்டுக்குமே களிறு அப்படிங்கிற ஆண்பால் பேர் வருது. சுறவு அப்படின்னா வெப்சைட்ஸ்லாம் சுறா மீன் அப்படின்னு தான் காட்டுறாங்க. ஸோ அடுத்து சே. சே அப்படின்னா குதிரை, பெற்றம், புல்வாய். இதில் வந்து பெற்றம் அப்படிங்கிற சொல் வந்து கால்நடைகளை குறிக்கும். அதாவது ஆடு, மாடு இந்த மாதிரிலாம் கால்நடைகளை குறிக்கும். சே குதிரை, பெற்றம், புல்வாய். புல்வாய் அப்படிங்கிறது கலைமான் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து பகடு அப்படின்னா எருமைன்னு தெரியும். பகடு அப்படிங்கிற ஆண்பால் பெயர் யானைக்கும் வருது, பெற்றமுக்கு வருது, அதாவது கால்நடைக்கும் வருது, பார்த்துக்கோங்க. உம்பல் அப்படின்னா யானை. உம்பல் அப்படின்னா வலிமை என்று ஒரு பொருள் இருக்குது. வலிமையான விலங்கு யானை, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்து ஏறு அப்படின்னா பசு, எருமை, பன்றி, மான், மறை எல்லாத்துக்கும் வருது. ஓரி அப்படின்னா நரிக்கும் முசுக்கும் வருது, அதாவது கருக்குரங்குக்கு வருது.
அடுத்து இதே மாதிரி பெண்பால் பெயர்கள், பெண்பால் பெயர்களும் இந்த தமிழ் மரபு புக்கில் இருக்குது. இது முக்கியமான ஒன்று, இதை பற்றி பார்ப்போம். பிடி, பிடி அப்படின்னா யானை, கவரிமான், ஒட்டகம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஓடி பிடிச்சி விளையாடுற விளையாட்டு, அதுதான் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்க போகிறேன். ஒட்டகம் ஓட்டம் அப்படின்னு வச்சுக்கலாம். பிடிக்கணும், நான் மான் மாதிரி ஓடுவேன், நீ என்ன பிடிக்கணும், என்னங்கிறத யானை அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து பிணை அப்படின்னா மான், நாய், பன்றி அப்படின்னு ஒரு பெண்பால் பேர் இருக்குது. அதை தொடர்ந்து பெட்டை அப்படிங்கிறதும் ஒரு பெண்பால் பேர் தான். ஒட்டகம், கழுதை, குதிரை, சிங்கம், மறை இதெல்லாம் வந்து ஒரு பெண்பால் பெயர். அதே மாதிரி மந்தி அப்படிங்கிறது முசு குரங்கோட பெண்பால் பெயர். அடுத்து பிணா அப்படின்னா புல்வாய், நாய், பன்றி இதோடைய பெயர். புல்வாய், நாய், பன்றி. புல்வாய் அப்படின்னா கலைமான்னு நான் சொல்லியிருக்கேன். அடுத்து ஆண் அப்படின்னா எருமை, பசு, மறை, இதுவும் ஒரு பெண்பால் பெயர். நாகு அப்படின்னா எருமை, பசு. அடுத்து பாட்டி, பாட்டினா நரி, பன்றி, நாய். இது கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஒன்று, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த தமிழ் மரபு புக்கில் விலங்குகளோட மரபு பேரில் பரல், குருளை, குட்டி அப்படிங்கிற பேர் புலிக்கும் பொருந்தும், முயலுக்கும் பொருந்தும், வராகம்க்கும் பொருந்தும், நரிக்கும் பொருந்தும், நாய்க்கும் பொருந்தும். புலிக்கும் முயலுக்கும் வராகம் அப்படின்னா பன்றி, நரி, நாய் இது எல்லாத்துக்குமே பரல், குருளை, குட்டி அப்படிங்கிறது பொருந்தும் அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து மரி அப்படின்னா ஆடு, அழுங்கு, மான், குதிரை. இதில் அழுங்கு அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இது ஒரு எறும்புண்ணி, அதாவது எறும்பு திண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கன்று அப்படிங்கிற பேர் வந்து கடமை, மான், எருது, பெற்றம், ஒட்டகம், யானை, பரி, மறை, முதலை, கவரி இந்த விலங்குகள் எல்லாத்துக்குமே இந்த கன்று அப்படிங்கிற மரபு பெயர் செட் ஆகும் அப்படி சொல்கிறாங்க. அடுத்து குளவியில் கடமை, மான், எருமை, யானை இதுக்கெல்லாம் வந்து இந்த குளவிங்கிற மரபு பேர் உண்டு அப்படி சொல்கிறாங்க. போதகம் அப்படின்னா புலி, சிங்கம், யானை. போதகம் புலி, சிங்கம், யானை. அடுத்து திரும்ப பரல், குட்டி, பிள்ளை. பிள்ளை அப்படின்னா கீரி பிள்ளை, அணில் பிள்ளை, பூனை, முயல் இது எல்லாத்துக்குமே இந்த மூணு பேரும் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தமிழ் மரபு புக்கில். அடுத்து தாவரங்களின் சினை மரபு பேர் தான் பார்க்க போகிறோம். அதில் இலைப்பெயர், அதுதான் இந்த புக்கில் டாபிக் கொடுத்துருக்காங்க. தென்னை, பனை ரெண்டுக்குமே ஓலை தான் வரும். தென்னை இலை அப்படி சொல்ல மாட்டாங்க, தென்னை ஓலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பனை ஓலை அப்படி தான் சொல்லுவாங்க. அதை தொடர்ந்து சோளம், கரும்பு ரெண்டுக்குமே தோகை அதான் வரும். கரும்புக்கு தோகை உங்களுக்கு தெரியும். சோளம், சோளம் தட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இலை பெயர்னால இலைக்கு தோகை, சோள தோகை அப்படி சொல்லுவாங்க. அடுத்து நெல்தாள், புல்தாள் அப்படி சொல்லுவாங்க. வாழை இலை, மா இலை இதுக்கு உங்களுக்கு தெரியும். அடுத்து பிஞ்சு பெயர். பிஞ்சு பெயர் எது எதுக்குன்னா தென்னை குறும்ப, பனை குறும்ப அப்படி சொல்லுவாங்க. மாவடு, வாழை கச்சல் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். ஸோ அடுத்து வித்து பெயர்கள், அதாவது வித்து பெயர்கள் மிளகாய்க்கும் கத்திரிக்கும் விதை அப்படி சொல்லுவாங்க. நெல்மணி சோளமணி அப்படி சொல்லுவாங்க. அடுத்து ஆமணக்கு முத்து, வேம்பு முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. பலாக்கொட்டை, மாக்கொட்டை இதெல்லாம் வந்து அதோட விதைகள் பெயர். உள்ளீடு பெயர்கள் அப்படின்னா தாவரத்தோட வெவ்வேறு பாக்கத்தை குறிப்பிட இந்த உள்ளீடு பெயர்கள் பயன்படுது. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவரை துவரைக்கு பருப்பு கொடுத்துருக்காங்க, வாழைக்கும் மாக்கும் சதை கொடுத்துருக்காங்க, நெல்லுக்கும் கரும்புக்கும் அரிசி கொடுத்துருக்காங்க, முருங்கை சோறு கற்றாழை சோறு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து குலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த திராட்சை குலை இது மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி முந்திரிக்கும் ஈந்துக்கும் குலை, மாக்கும் புளிக்கும் கொத்து, நெல்லுக்கும் சோளத்துக்கும் கதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இந்த தமிழ் மரபு புக்கில் எதிர்சொல் நிறையவே இருந்தாலும் நமக்கு தேவையான மிக முக்கிய எதிர்சொல் மட்டும் தான் நான் எடுத்து இது பிடிஎஃப்ல கொடுத்துருக்கேன். முக்கியமான ஒன்று அணு அப்படிங்கிறதுக்கு எதிர்சொல் மலை. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கிறத மட்டும் எடுத்திருக்கேன். அணு அப்படிங்கிறதுக்கு மலை தான் சரியான எதிர்சொல். மணப்பறைக்கு பிணப்பறை அப்படிங்கிறது தான் எதிர்சொல். வள்ளன்மைக்கு இரவன்மை அப்படிங்கிறது தான் சரியான எதிர்சொல். வள்ளன்மை அப்படின்னா வள்ளல் தன்மை, வள்ளலாக வாரி வழங்குவாங்க. இரவன்மை அப்படிங்கிறது கஞ்சம் அப்படின்னு பொருள்படுது. அடுத்து பாலர். பாலர் அப்படின்னா சின்ன பசங்க நமக்கு தெரியும். ஆனால் இந்த விருத்தர் அப்படின்னா முதியவர்கள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அடுத்து பூரித்தல் அப்படின்னா சுருங்குதல், இதுதான் சரியான எதிர்சொல். பூரியார் அப்படின்னா சீரியார் அப்படிங்கிறத எதிர்சொல். இந்த பூரியார் அப்படிங்கிறதுக்கான பொருள் சாதாரண மக்கள் அப்படின்னு பொருள் இருக்குது. சீரியார்னா சிறந்த மக்கள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்து பண்டிதர் அப்படின்னா பாமரர், சாதாரண மக்கள். பண்டிதர்னா அந்த இவங்கெல்லாம் இருப்பாங்க. அடுத்து நாட்டார் அப்படின்னா பகைவர். தூளம் அப்படின்னா சூட்சமம். இந்த தூளம்க்கும் சூட்சமுக்கும் உங்களுக்கு பொருள் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். யார் சரியான பதில் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். நுண்மை அப்படின்னா பருமை சரியான எதிர்சொல். தவ பொழுது அப்படின்னா அவ பொழுது. தவ தவ பொழுது அப்படின்னா ஒரு அரிய பொழுது இல்லை ஒரு சிறந்த பொழுதுன்னு வச்சுக்கலாம். அவ பொழுது அப்படின்னா வீண் நேரம், இப்படி வீணாக்கிட்டே நேரத்தை அப்படி சொல்லுவோம்ல, அதான் அவ பொழுது. அடுத்து சீத்தளம் உஷ்ணம் அப்படின்னா சீதளம்னா குளிர்ச்சி, உஷ்ணம்னா சூடு, இதுவும் முக்கியமான ஒன்று தான். அடுத்து தருக்கன்மை செந்தன்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தருக்கன்மை அப்படின்னா துணிவு, வீரம், சினமுள்ளவன் அப்படின்னு பொருள் இருக்குது. செந்தன்மை அப்படின்னா சினம் இல்லாதவன் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. அடுத்து திண்மை நொய்மை அப்படின்னா வலிமை மென்மை அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. துரும்பு தூண், துரும்புனா சிறிய துகள், தூண்னா பெரிய பாறாங்கல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது.
வேறு சில டேட்டாலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னா இல்லு, அல்லு, ஆ இதெல்லாம் வந்து தமிழில் இருக்க எதிர்மறை இடைநிலைகள். அந்த இடத்துல வடமொழின்னு இருக்குல்ல, அதை அடிச்சிருங்க, அங்கே தமிழ் வரணும். தமிழில் இருக்க எதிர்மறை இடைநிலைகள் முக்கியமான ஒன்று, ஸ்டேட்மெண்ட்ஸில் கேட்க வாய்ப்பு இருக்குது. திரும்ப சொல்கிறேன், இல்லு, அல்லு, ஆ தமிழில் இருக்க எதிர்மறை இடைநிலைகள். அதே மாதிரி வடமொழியில் அ, ந, நிர்ரு, கு, வி, அ, அவ இதெல்லாம் வந்து வடமொழியில் இருக்க எதிர்மறை பொருள். அந்த புக்கில் இருக்க இன்னொரு டேட்டா என்ன இருக்குது அப்படின்னா சுத்தம் என்பது வட சொல். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சுத்தம் இல்லான் அப்படிங்கிறது தான் தமிழ் சொல். ஸோ கைஸ், வீடியோ பத்து நிமிஷம் கிட்ட நெருங்கிருச்சு. நான் பத்து நிமிஷம் தான் கரெக்டாக கொடுக்கலாம் அப்படின்னு இருந்தேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதர டேட்டாஸ் இந்த புக்கில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஸோ நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்டும் கற்றுக்கணும் அப்படின்னா அவருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். குரூப்பில் போட்டு விடுங்க. உங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயோ டெலிகிராம்லேயோ போடுங்க, எல்லோரும் கற்றுக்கட்டும். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். Bye, tata, see you.